வடக்கிலே வந்து மிகவும் பெரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாக இந்த மயிலிட்டி துறைமுகம் காணப்படுது.
ஒரு சத்தம் இது இந்தியா அந்த இந்த சின்ன அதுவும் பிடிச்சி கொண்டு போகுது.
அதில் நீங்கள் எடுக்கலாம் தானே பாய்க்கிறதுக்கு.
இதுக்குள்ள சார் இவ்வளவு தான் நீங்கள் ஊரில் இருக்கிற ஆட்கள். இதில் ஒன்று ரெண்டு பெரிய போட் மட்டும்தான் ஊரில் ஆக்கணும். மற்றது முழுக்க தென்பகுதி மக்கள்டையும் இந்தியன் ரோலரும்.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த அதெல்லாம்
அப்போ இப்போ நாங்கள் திரும்ப திரும்ப இந்த இதே மாதிரி இந்த சைட்டை செய்து தர சொல்லி கேட்டுக்கூடி இன்னும் செய்து தர இல்லை.
எதை கேட்குறீங்களே நீ?
எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்தை பார்த்தீங்களா? இந்த நெடிய வரலாற்றை கொண்ட நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு வரலாறு இல்லாமல் எங்களுடைய வரலாறுகளை இந்த உலகுக்கு சொல்கிறதுக்கே பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையில தான் நிற்கிறோம். இந்த மயிலிட்டி துறைமுகத்தில் என்ன இதில் பாருங்க மக்கள், இராணுவத்தின் நேவி போட் ஒன்று வந்து சிதைவடைந்த நிலையில் இருக்குது பாருங்க.
இந்த இதை வந்து தென்னிலங்கை மீனவர்களும் இதெல்லாம் இதை பாவிக்கிறாங்க. எங்கட மக்களுக்கு இன்னும்
இதில் தென்னங்க போட்டு நிற்குதா?
ஓ அவையெல்லாம் போட்டெல்லாம் நிற்கிறேன்.
அது இந்த வள்ளம் எல்லாம் இதுதான்
அவையெல்லாம் அவையன்றான் சரிதானே. எங்கட மக்கள் ஒரு அங்கால ஒரு சின்ன போட்டை ஏன்டா அவையல் இது அவையலால தொழில்.
சின்ன போட், அது மட்டும்தான்.
ஆனால் இது வந்து
இப்போ இங்கே என்னடா வந்து தொழில் செய்வீங்க இங்கே?
இங்கே வந்து.
இதில் முன்னுக்கு இருக்கலாம் சின்ன போட்டுகள். இது வந்து ஒவ்வொரு நாளும்
இவங்களோட நோக்கம் ஆரம்பத்தில் என்னன்னு இந்த காவரை பாவிக்கிறதுக்கு அந்த மயிலிட்டி விட்டதை தவிர எங்களுக்கு கண்டுபிடி நான் மயிலிட்டி தான் இந்த ஊரை தான் எங்களோட ஊர் அங்கால கிடக்கு, எங்களை விட இல்லை.
அதான் இந்த இடம் விடுது.
அப்ப என்ன?
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லினால் மயிலிட்டி துறைமுகத்தில் அணைக்கிறேன். வந்து மயிலிட்டி துறைமுகத்தில் தற்போது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு நேரடியான விஜயம் ஒன்றை மேற்கொண்டு பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார். இது சம்பந்தமான ஒரு முழுமையான காணொலியாக தான் இது அமையப்போகுது. உண்மையிலே இந்த மயிலிட்டி துறைமுகத்தில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து வருவதாக அங்கு இருக்கின்ற மீனவர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். அதோடு வந்து தென்னிலங்கை மீனவர்களின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அங்கு என்னென்ன விடயங்கள் நடக்குது என்பதனை. பெரிய வரலாறை கொண்ட இனம் இன்றைக்கு வரலாறை இழந்து தவிக்கின்றோம். உண்மையிலே அதுதான் கவலையான விஷயமா இருக்கு. நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு வரலாறு இல்லாமல் எங்களுடைய வரலாறுகளை இந்த உலகுக்கு சொல்றதுக்கே பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையில தான் நிற்கிறோம். இந்த மயிலிட்டி துறைமுகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, வேற என்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி அவர்களுடைய கதைச்சு தெரிஞ்சு கொள்வோம். வாருங்கள், காணொலிகள் போகலாம். பாருங்க மக்களே, இங்கே இதில் பாருங்க, இப்பட்ட ரோலர்கள்லாம் இதெல்லாம் இருக்குது. இதில் தான் நிறைய பெரிய மீன்களை வந்து இந்த சின்ன சின்ன குஞ்சு மீன்கள்லாம் மடியை இழுத்து அள்ளி கொண்டு போகிற மீன்கள் இதில் தான் இந்த போட்டில் தான் இழுக்கிற ரோலரில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடத்தை பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் இந்த மயிலிட்டி துறைமுகத்தை தான் உங்களுக்கு இதில் நாங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் முன்னுக்கு இருக்கலாம் சின்ன போட்டுகள். இது வந்து ஒவ்வொரு நாளும் இனி ஒரு 3 மணிக்கு பிறகு வலிக்கு நம்ம வலிக்கிட்டு விடிய அப்புறம் 7 மணிக்கெல்லாம் வந்துருக்கணும். பாருங்க அப்படி இருக்குன்ட்டு இந்த இடங்கள் ஃபுல்லாகவே நான் காட்சிப்படுத்துறது தான் வந்திருக்கேன். வடக்கிலே வந்து மிகவும் பெரிய ஒரு மீன்பிடி துறைமுகமாக இந்த மயிலிட்டி துறைமுகம் காணப்படுது. மற்றது கடலுக்குள்ள வந்து மீன்கள் அதிகமாக நிறைந்து ஒரு கண்டமேட காணப்படுகின்ற ஒரு இயற்கையான ஒரு துறைமுகமாக தான் இந்த மயிலிட்டி துறைமுகம் காணப்படுது.
தற்போது டாக்டர் அர்ச்சனா அவர்கள் இந்த மயிலிட்டி காவரை பார்க்க வந்திருக்கிறார்.
கலைக்காம எங்கட வளர்த்தாடுறான் அவன் நோக்கம் இந்த வந்துட்டேன் திரும்ப வந்துட்டேன். இதாங்க நாங்கள் ஒரு சட்டம் இது இந்தியா அந்த இந்த சின்ன நோய் அதையும் பிடிச்சி கொண்டு போட்டுக்கிறார்.
சரியா?
நாங்கள் ஒரு சட்டம் இது நான் கோர்ட்ஸில் நிற்கிது டெண்டர் போட்டால் எங்கட எடுக்கிறோம் எடுத்து பாவிக்கிறான்.
அதில் நீங்கள் எடுக்கலாம் தானே பாய்க்கிறதுக்கு. இல்லை, நான் சொல்றேன், நான் அதை கோட்ஸால எடுத்து அதை எங்கட மீனவ சங்கங்களுக்கு கொடுக்கலாம் தானே.
இல்லை எடுத்து பாவிக்கிறான். டெண்டர் காசுக்கு காசு கொடுத்து பாவிக்கிறான். இதுவும் பண்ண
வெட்டி
மக்களுக்கான அபிவிருத்தி என்று சொல்லி இங்க இருக்கிற மக்கள் குடியேறினா தானே டாக்டர் அந்த அபிவிருத்தியை மக்களுக்கு கிடைக்கும்.
சார். இப்போ என்னண்டா இப்போ உங்களுக்கு விளக்கம் சொல்கிறோம். இது இந்த கிழக்கு பகுதி அங்கே அதில் ஒரு கோயில் அடியில் முடியுது, அதோட முடிஞ்சுது குடியேற்றம். இவங்களோட நோக்கம் ஆரம்பத்தில் என்னன்னு இந்த காவரை பாவிக்கிறதுக்கு இந்த மயிலட்டி விட்டதை தவிர எங்களுக்கு கண்டுபிடி நானும் மயிலட்டி தான் இந்த ஊரை தான் எங்களை ஊர் அங்கால கிடக்கு எங்களை விட இல்லை.
தான் இந்த இடம் விடுது.
அப்போ என்ன பிரச்சனை நோக்கங்கள் அரசாங்கத்தின் தென்பகுதி மீனவருக்கு இங்கே தொழிற்சி உணவுன்றதுக்காக இதை பயன்படுத்த விட்டதே தவிர எங்களுக்கு ஆது விடப்படையில்லை.
இதுக்குள்ள 130 போட் நிற்குதா?
இந்த ஹாபர்
ஓ இந்த இவங்களோட மட்டும்
இப்போ நீங்கள் பார்லிமெண்ட்ல கதைக்க வேண்டிய விஷயம்
எங்களோட கடற்தொழில் தலைவர்.
நான் பயமாக
பிரதேச சொல்றேன் என்றால் எங்களை நாங்கள் இடம்பெயர்ந்து போக முன்னுக்கு எங்கள்கிட்ட 96 வல்லம் நின்றது. அந்த வல்லம் அந்த வல்லம் எல்லாத்தையும் அழிச்சு போட்டோம்.
இந்த அந்த படகு
யுத்த காரணத்தால் விட்டுட்டு போக அவியலெல்லாம் விட்டுட்டு தாட்டு கொளுத்தியெல்லாம் தாட்டு போட்டினோம். இன்றைக்கு இது மயிலட்டி மக்களுக்கென்று கட்டப்பட்ட துறைமுகம் தான் இந்த துறைமுகம்.
துறைமுகத்தின் சைஸை சொல்லுங்க எனக்கு. இந்த இதுதான் அந்த உங்களோட டொக்கியாட்டா இவ்வளோ தான்.
அங்கே சின்ன போட்டு நிற்கிது. சரியா சார்? அங்கே அது காட்டுங்க.
அங்கால இங்க ஊர் மக்கள் செய்ய போட்டு வந்து ஒரு 100
டொக்கியேட் செய்தே சார்.
பின்பக்கத்தில்
மீட்டர்ல இருக்கு.
அதில்
அங்கே சார், அந்த பின்னாடி
இதெல்லாம் புதுசு.
இல்லை பழைய இது வந்து அந்த நேரம் புரியல் இருக்கே போட்டது.
ஆமிகள் தாங்கள் அந்த சீமெந்து இறக்குறதுக்காக ஆமிக்காரர் அந்த முன்னர் சீமெந்து இறக்குறத கட்டினது வள்ளன் நின்று கட்டின இடம். இன்றைக்கு இந்த இதை வந்து தென் இலங்கை மீனவர்களும் எல்லாம் இதை பாவிக்கிறோம். எங்கட மக்களுக்கு இன்னும்
இதிலே தென்னங்க போட்டு நிற்குதா?
ஓ அதெல்லாம் போட்டெல்லாம் நிற்கிற அதெல்லாம் அவையன்றது சரிதானே?
இப்போ வந்து இந்த வள்ளம் எல்லாம் இதுதான்
எங்கட மக்கள் ஒரு அங்கால ஒரு சின்ன போட்டை ஏன்டா அவையல் இது அவையலால ஒன்றும்.
சின்ன போட், அது மட்டும்தான்.
ஆனால் இது வந்து
பாருங்க, இப்போ இங்கே என்னடா வந்து தொழில் செய்வி நம்ம இங்கே
இது வந்து ஹாபரா மாத்தி இருக்கனே இல்ல,
இங்கே வந்து அங்கே கடல் செய்கிறோம். இதை தேசிய
நீங்க போயிட்டு காலையில செய்யலாமோ?
நாங்களும் போய் வரலாம். எங்களை போட்டு
அதுதான் பிரச்சனை.
இல்ல
இது வந்து
போய் வரலாம்.
சும்மா சாதாரணமாக எனக்கு இந்த
ஹாபர்
காற்று
சட்டங்கள் தெரியாதால
காற்றுகள் சூழ்நிலைக்கு அதை கரைய விடலாம். நாங்களும் எங்கே கிட்ட இருக்குது அங்கே போய் வரலாம்.
இல்ல இப்ப வடமையா இருக்குதானே. இப்ப நீங்க தொழில் செய்யற பிரதேசம் ஒன்று இருக்குதானே, அதுல அப்படி
இது தேசிய காவராக்கி
மாறி அது வந்து பொது அதாவது ஒரு சீசனுக்காக இங்கே போடுறோம் வாங்க.
டாக்டர், இது வந்து ஒரு 3 GSP இடம்.
பாருங்க, டாக்டர் வந்து இப்போ பார்வையிட்டு கொண்டு போகிறார் பாருங்க.
இங்கால இருக்கிற அவ்வளோ இந்த பெரிய போட்டு அவ்வளோ தென்னிலங்கை மீனவற்றை அவ்வளோ இருக்கிறது அவ்வளோன்னா எங்களோட உற்பத்தி சின்ன போட் மட்டும்தான் எங்களோட
சரி இதால
இவ்வளவு தான் இப்போ இருக்கிற எங்களோட சமூகத்தில். இல்லை விட்ட இடத்துல இவ்வளோ பேருனா இப்போ தொழில் செய்யுது. ஒருவேளை இந்த இடம் பேர் இல்லாட்டி இதுக்கு இந்த அபிவிருத்தி இந்த இதுக்குள்ள
இது எப்ப கட்டினது? இது எப்ப கட்டினது?
இதுவும் கட்டினது போல.
காணாது, இடம் காணாது என்ன?
இடம் காணாது. இதுகளை கொண்டு வந்து நின்றா அடுத்தது
சில பேர் இவ்விடத்துக்கு போட்டை கொண்டு வர
பாருங்க தம்பி, கொஞ்சம் பாருங்க.
என்னுடைய கோரிக்கை
இதுக்குள்ள சார் இவ்வளவு தான் நீங்கள் ஊரில் இருக்கிறாக்கள். இதில் ஒன்று ரெண்டு பெரிய போட் மட்டும்தான் ஊரில் ஆக்கணும்.
ஆ ஆ
மற்றது முழுக்க தென்பகுதி மக்கள்டையும் இந்தியன் ரோலரும்.
ஆ ரைட் ரைட் ரைட். அந்த அதெல்லாம்
அப்போ இப்போ நாங்கள் திரும்ப திரும்ப இந்த இதே மாதிரி இந்த சைட்டை செய்து தர சொல்லி கேட்டுக்கூடி இன்னும் செய்து தர இல்லை.
எதை கேட்குறீங்களே நீ?
இதே மாதிரி ஒரு கட்டு அங்கால் கரையில்
இப்போ இதே மாதிரி அப்படியே போய் அந்த முடிவு மட்டும்
ஓ ஆ ரைட்.
அந்த கரையில் நின்று தண்டி தொழில்
செய்திருந்தால் இதுக்குள்ள இன்னும் 100 போட்டு கட்டலாம்.
ஓ ஓ
மீன்களை தட்டி தண்டி செய்யக்கூடிய மாதிரி இதே மாதிரி ஒரு
அதை கூடி செய்து தர்றாங்க இல்லை. அவங்க இதுக்குரிய வேலைகளை தான் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
அதுக்குரிய காசு தான் ஐயா இந்த முறை வந்தது 200 மில்லியன்.
ஆமாம்
அதை தான் கொண்டு அங்கே குறியேட்டு வானில் போட்டு வச்சு தான் கட்ட போகிறேன்னு செய்து கொண்டிருக்கிறார் அவர் சந்திரசேகர். அந்த போன முறை மீட்டிங் வந்து நீங்கள் இல்லை, டிசிசி மீட்டிங் ஒரு ஆள் அது நீங்கள் இல்லை வந்து நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அடுத்த முறை டிசி மீட்டிங் வரைக்கும் இதை கதைங்க ஒருக்கா எழுப்பி விட்டு கதைக்க. இப்போ நீங்கள் கதைக்கிறது தான் என்ன பிரியோசனமாக இருக்கும்.
ம்
ஆமாம்.
அந்த மிச்சம் 200 மில்லியன் இதுக்கு தான் ஒதுக்கப்பட்ட காசு. அவர் சந்திரசேகர் தன் இஷ்டத்துக்கு கொண்டே குறியாட்டு வானை கட்டி கொண்டு இருக்கார்.
ஓஹோ,
209 முதல் இப்போ இந்த 200.
ஏன்டா குறியாட்டு வானில் அதில் நயனாதிவு இருக்குன்னு ஆவியார் இருக்குன்றதான் முக்கியமே ஒழிய.
அந்த அதான் அவங்க அதாவது பெரும்பான்மைக்கு அதில் பலன் கிடைக்கணுன்றதான்.
நான் இதற்கா பார்லிமெண்ட்டில் ஒரு இதை கேட்குறேன்டாலும் திருப்பி சந்திரசேகர்கிட்ட தானே கேட்கணும்.
கேட்கும்.
அவரோட தான் அடி வரணும், ஒன்றும் செய்யலை.
திருப்பி இங்கே கேட்டானே அங்கே கேட்டானே அவர் கேட்குறதுல விளங்க போகிறது ஐயா.
அமைச்சர் அவர்
இந்த இங்கே கூட்டிடலாம்.
நான் ஒருக்கா கேட்குறேன் திருப்பி ஒரு கேள்வியா இல்லை ரெக்கார்ட் பண்ண பாட்டு நான் பாருங்க. இல்லை நான் அங்கே இல்லை அங்காலையெல்லாம் போனான் தானே எனக்கு நான் இந்தியாவில் வரணும் வரணும் வந்து போட்டு நீங்கள் ஒவ்வொரு முறையும் அடிக்கிறது நான் ஏரியா வந்து அதில் அது அப்படியே ஃபுல்லாக கட்டினா நல்ல
ஓ, அதுக்குள்ள போய் பாருங்க.
ம்
அதில் மீன் கொண்டு வந்தால் நாங்கள் இதுக்குள்ளால வர்றதுக்கெல்லாம் பெரிய சரியான கஷ்டப்பட்டு தான் வந்து சேருவோம்.
ஓ அதில் கஷ்டம் என்ன கஷ்டமோ போவே இல்லாத
ம்.
ஆனா இப்ப என்ன அந்த தாவரம் நாங்க கேட்ட மாதிரி கட்ட தானே சார். இப்படி இதா கட்டினா அதால நடந்து கொண்டு வரும், இதால ஒன்றும் செய்யல எங்களை மக்களால்.
இதில் நீங்கள் என்ன மாதிரி முதல் கேட்டிருந்த நீங்கள்?
நாங்கள் இப்படி தான் கேட்டாங்க, இப்படி அடிக்கி இப்படி ஆட்கள் போய் வாகனம் கொண்டு போய் வரக்கூடிய மாதிரி.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ இதால் வாகனம் வந்து எடுக்கல இதில்?
அங்கே மட்டும் முந்தி வாகனம் வாரதான். இதில் வந்து நின்றாலே இது இங்கேருந்து வந்து கொண்டு போவோம்.
இந்த செக்ஷனை மாற்றி போட்டு
இந்த இதே மாதிரி கட்டு ஃபுல்லாக இருந்து இந்த கட்டால நடுவால வாகனம் வரும். அப்போ
அங்கே மட்டும் வரும்.
ஆ ஆ ஆ
உள்பக்கத்தால் நாங்கள் போட்டுகளை விட்டு அந்த அந்த ரோட்டு கரையிலேயே தெரிச்சு தண்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி சரி.
இப்போ இந்த கட்டு உயர்ந்ததால் அதில் அப்படியான இது செய்யலை.
இப்போ எனி கட்டுறேன்டாலும் அப்போ அங்கே அது கட்டி பிரயோசனமே இல்லையா? கடல் தண்ணி இது காணாது.
ஆமாம்
இப்போ இவ்விடத்தை தான் கொஞ்சம் இப்படி கட்டலாமா நீங்கள்?
இதே மாதிரி மேடையாக வந்தேன்.
ஏழண்டா இப்படி இதை வளர்த்தி அங்கே வாகனம் கொண்டு விட்டு இந்த போட்டுகள் எல்லாம் அந்த சைட்டை மற்ற அதே மாதிரி அங்கே சைட்டாலையும் அப்படி கட்டினா தான் போட்டுகள்
அதில் ஒதுக்கலாமே என்ன? ஆ ரைட்.
இப்படி பெரிய மேடையா இல்லாட்டிக்கும் ஒரு 20 அடி இல்லை 30 அடி அகலத்தில் அந்த
ரோலர்கள் எடுத்தால் தான் இதுவும் செய்யும்.
ஒன்றும் தேவையில்லை. இவ்வளோ போட்டையும் எடுத்து போட்டு
கரையோட ஒரு மேடை மாதிரி வந்தாலே காணும்.
ஆமாம்
நடுவில் ஒரு இது ஒன்று நீங்கள் வாகனம் போகக்கூடிய மாதிரி கட்டி விட்டாலே காணும். ரெண்டு பக்கம் நிப்பாட்டலாம் தான்.
ஆமாம்.
அதுக்குள்ள போட் கொண்டு வரக்கூடிய ஆழம் இருக்கு தானே?
ஓ, எல்லா இடம் ஆழம் இருக்கு. இப்போ இந்த ரோடரோட தாழ்றதால எங்களுக்கு போகிறதெல்லாம் கஷ்டமாக இருக்க போகுது. இப்போ இன்னும்
இந்த ரோலரில் எடுத்து விட்டா உங்களுக்கு
எடுத்தால் சார், எடுத்து விட்டா முக்கியமான பிரச்சனை முடிஞ்சிடும்.
எடுக்க வேணும், எடுத்தே ஆகணும். இல்லாட்டா போய் இந்த கரைச்சல் சார். இப்ப என்னண்டா
இதுதானே சொன்ன எடுத்துக்கொண்டே கடலுக்கு தாக்குறோம்னு சொல்லி
அப்படித்தான் அந்த போன முறை டிசிசி மீட்டிங்கில் எடுத்த முடிவாக தான்
டிசிசி மீட்டிங்ல
வந்து கோர்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் அது அரசு சொத்தாக்கியாச்சு.
உடனே ஜனாதிபதி வரைக்கும்.
அரசு சொத்தாக்கின அவ்வளவும் கடல்ல போகாது.
ஆ இல்லை, கோர்ட்ஸ் ஆர்டர் கொடுக்கும் ஐயா, இதை நீங்கள் டம்ப் பண்ணி போட்டு போட போறேன்னு சொல்லி.
அரசு சொத்தா. ஓ, அது முந்தி நாங்கள் அப்படித்தான் சொல்லி கேட்டோம். முந்தி வந்து ஏலம் போட்டு தான் கொடுத்தாங்க. 142 கார்னர்ல இருந்ததெல்லாம் ஏலம் போட்டு தான் அரசாங்கம் எடுத்தது.
ஆ இல்லை, அந்த பெரிய போட்டெல்லாம் நிற்குது. அங்கே தீவு பக்கம் போகிறதுக்கு சனங்க இவ்வளோ கஷ்டப்படுது போட் இல்லாமல்.
நிச்சயமா அது உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரி தீவுக்கு லோஞ்சுக்கு பாவிக்கலாம்.
ஓ, அந்த புதுசாக பிடிச்ச பெண்ண பெரிய ஒரு 4 போட் பிடிச்சா காணும் நல்ல தீவுக்கு மாதிரி போகிறது.
இந்த அங்க மேலே எல்லா தீவுக்கும் கொண்ட கொடுத்து விடலாம். என்ன எழுங்காம ஆட்கள்
ஏலத்தில் விற்று போட்டு உந்தால இழந்த விலை கயிறு உரிய மக்களுக்கு நிவாரணமாவது கொடுக்கலாம்.
பயணிகள் மட்டும் இல்லை, இங்க வந்து கட்டுற பொருட்களை கட்டுறதுக்கு ஒரு மண்கல் ஏத்துறாண்டாலும் இதுதான் தேவை.
கிடந்து உக்கி மக்கி போகிறதுக்கு.
ஓ பின்ன
அப்ப அந்த தேவைகளுக்கு என்னன்னா அந்தந்த கிராமங்களை பயன்படுத்தலாம்.
பின்ன என்ன?
ஒன்று உங்களுக்கு கொடுத்து வச்சு பயன்படுத்துறாங்க.
இதெல்லாம் கோர்ட்டில் கேஸ் முடிக்க கொண்டன்
ஆ
மற்றவங்களை கேட்க இல்லை. ஏன்னா அதுக்கு யார் டீசல் போடுறதுன்ற அவங்களுக்கு ஒரு அப்படி யோசனை.
பண்ணி கவர்மெண்ட் சொத்தாக்கி விற்றுதான் விற்று அப்படி முன்னுக்கு காரணம் ஒரு ஊராக்கள்
இல்லை, ஒரு ஆள் கண்ட்ராக்டில் வேண்டி போட்ட ஐயா ஒரு தொழிலாக செய்கிறது தானே.
ஓ இல்லை, சங்கம் செய்யலாம்.
அப்போ மணலை கொண்டு போய்க்கிற லாபம் மட்டும் வரும் தானே. ஓ,
அது ஒரு சோம்பொறி அன்னைக்கு நாங்கள் வரியை போய் சொன்னாங்க, நீங்கள் எடுங்கோ எடுங்கோன்னு எல்லாருக்கும் அறிவித்தல் கொடுத்தாங்க.
அவைகளுக்கு ஒரு அரசு சொத்தாயம் பண்ணி அவைகளுக்கு கொடுக்கலாம்.
எடுங்கோ, நீங்கள் வந்தால் நாங்கள் இலவசமாக தரோம்.
இதில் அரசுடமை ஆக்கினதுல எத்தனை ஓடக்கூடிய இருக்கு?
அரசு உடைமை ஆக்கினதுல ஏறக்குறைய 100க்கு மேலே நிற்குது.
ஓடக்கூடிய நிற்குதா?
அதுக்கு நிற்கிது ஓடக்கூடிய எனக்கு நிற்கிது.
ஒரு 15 ரூபா நிற்கும் தானே. என்ன
ஓ கூட நிற்குது. அதான் கூடுதலாக என்ன எழுங்காபம் கொஞ்சம் தாழத்தான் வைக்கிறேன். வேண்டாம் மேலே நின்று அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். போட்டோவை எடுத்து எடுத்து போட்டு தண்டை நிற்குது, கோட்ஸை வந்து கேட்பான். தச்சனா அவன்
இது பெருமதி எவ்வளோ வரும் ஒரு பெரிய போட்டு பெருமதி?
கோடி கணக்கு வரும்.
இப்போ ஏலத்தில் விடுறாண்டா
ஏலத்தில் ஒரு 2 லட்சம் கணக்கு தான்.
எவ்வளோத்தில் போகும்?
2 லட்சம் 3 லட்சத்துக்கு மேலே போவார்.
சரி.
உண்மையான சம்பவம்.
ஆ
ஒரே ஒரு தான் 13 லட்சத்துக்கு போனது.
என்ன சார் அது
இல்லை இல்லை அப்படி இல்லை. அது என்னன்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு தேவையில்லை. முஸ்லீம் மக்கள்லாம் கூட எடுக்கிறது வந்து அவங்க 35-40 பேர் ஒரு குழுவாக தான் வருவாங்க.
ஆஹா வருவான்.
அவங்கள அதை அப்படி இப்படி கேட்கறது. ஆனால் பேருந்து பார்த்தா அவங்கள அவ்வளோ பேரும் போன முறை 36 பேர் பேருந்து பார்த்தா அவ்வளோ பேரும் ஒரு செட் தான். நாங்கள் நினைச்சவங்கள வேறு வேறு போட்டி என்று பார்த்தா இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு செட்டப் காரணம் அவங்க உடனே இரும்பு கூட உருக்குறாங்க.
ஆ எடுத்துக்கொண்டே அவங்கள எதுக்கு பாய்க்கிறாங்க?
எல்லாத்தையும் வெட்டி இன்ஜினோட கொண்டே பஞ்சாபத்தை போடுறாங்க.
ஆ ஆ ஆ
அதில் முக்கியமான சாமான் எடுக்கிறாங்க. எடுத்து போட்டு மற்றது எல்லாத்தையும் இரும்புக்கு போடுறாங்க.
இதே மாதிரி கட்டும், இதே மாதிரி கட்டும்,
என்ன மாற்றிருக்காங்க.
ஓ இதே மாதிரி
இதே மாதிரி செய்து கொடுப்போம்.
அதெல்லாம் போயிடாது நடுவாக.
ஒண்டண்ணே ஒன்று உங்களுக்கு நான் ஒரு உறுதி தரலாம்.
அதே மாதிரி இப்போ.
இந்த முறை மாகாண சபை தற்சமயம் என்னுடைய கையில் வரும் அதிகாரம் முழுக்க வெள்ளக்காரன் மட்டும் கட்டணும்.
வேறொரு உறவுகளை எனது காணொலியை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் இன்னொரு காணொலியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.